அது எப்படின்னா ஆப்போசிட் கோலி பார்க்குற பார்க்குற விதம் எப்படி, கில்ல பார்க்குற விதம் எப்படின்னு ஒன்று இருக்கு. கோலி ஈகோ உடைக்கணும் நான் ஆடுவோம், அதில் தான் அவுட் ஆகிட்டு போயிருந்தான்.
ம்.
புரியுது? இவன் இவன் என்ன இவ்வளோ நக்கல் பண்ணுறான், இது கில்லு பண்ணலாம் வராது, இவன் என்ன இவ்வளோ நக்கல் பண்ணுறான், இவன் என்ன இவ்வளோ இது பண்ணுறான்றதா அந்த பழைய ஆஸ்திரேலியா மேட்ச் பிஜிடியாக இருக்கட்டும், இல்லை இது இப்போ போன எல்லா மேட்சுமே Virat Kohli கேப்டன் அந்த எல்லா மேட்சுமே சொல்கிறேன் வந்து ஒரு இது இருக்கும், ஓகேங்களா. பட் இப்போ வந்து அது கிடையாது. மேபி கம்பீர் என்ன உள்ள சொல்கிறாருன்னு ஒன்று தெரியல நமக்கு. நீங்கள் போங்க, இப்படி போங்க, அது நம்ம இதெல்லாம் காட்டுவோம் அதெல்லாம் காட்டுவோம்னு சொல்கிறாரா, எப்படி சொல்கிறாருன்னு தெரியல. பிச்சு போயிட்டு ஆகும்னா பார்க்குறாரு, எப்படி பிச்சை அவர் ரெடி பண்ண சொல்கிறான்னு தெரியல. நம்ம பசங்க தான் ரெட் சாயில் வரல, நீ அதை ரெட் சாயில் கொடுக்குறேன். நான் சவுத் ஆஃப்ரிக்கா ஆடுறதை வச்சு நினச்சேன், ஓகே பசங்களுக்கு ஸ்பின் ஆடலன்னு சொல்லிட்டு நல்லா ட்ராக் கொடுத்தாரு போல அப்படின்னு பார்த்தா நம்ம பசங்க ஆடும்போது தான் தெரியுது இப்படி திணறான்ட்டு. ஓகே, அதில் ஜெய்ஸ்வால் வந்து தன் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறாரு.
ஒவ்வொரு மேட்சுக்கும்.
செகண்ட் இன்னிங்ஸ் ஆட மாட்டார், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடிறாரு, ஆனால் ஆவரேஜாக விட்டு போறாரு. அப்போ விட்டுருங்க, ஜெய்ஸ்வாலை விட்டுருங்க. ஆனால் அதே மாதிரி நீங்கள் எல்லார்ட்டும் போகக்கூடாது. நீங்கள் நிதிஷ்குமார் ரெட்டி சோபிக்கல பத்து மேட்ச் நாங்கள் அதுக்கு மேலே என்னங்க சான்ஸ்? எங்க சஃப்ராஸ் கான் பிச்சை எடுக்கிறாங்க அவங்க கிட்ட, உங்களுக்காக உடம்ப குறைச்சான், உங்களுக்காக அந்த வெயிட் இருக்கும்போது போய் போய் ஆடினா, ரன்னிங் ஓடினா, என்ன பண்ணல. நீ இங்கிலாந்து சீட்டை மிடில் கூப்பிட்டு ப்ரூவ் பண்ணி தான் காட்டினா, அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அபிமன்யு ஈஸ்வரன் இருக்காரு. அன்னைக்கு வாசிம் ஜாஃபர் அவர் எத்தனை ரஞ்சி மேட்ச் ஆட வச்சாங்க, கடைசி வரைக்கும் அவர் உள்ள கொண்டு வரல. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் கிடையாது, அவர் மூஞ்சி வெளியே தெரியல, ஏன்னா அவர் ரஞ்சி மட்டும் தான் ஆடினார்.